பொறுமையா நடா, நாரதர் நடக்கிறா, பொறுமையா நடா,
சரி.
பொறுமையா அப்படியே.
கோபியர்
கோபியர் கொஞ்சம் ரமணா,
கோபாலகிருஷ்ணா கோபியர் கொஞ்சம் ரமணா.
கோபியர் கொஞ்சம் ரமணா, கோபாலகிருஷ்ணா, கோபியர் கொஞ்சம் ரமணா,
மகாபாரதத்தின் கண்ணா மாயக்கலையின் மன்னா. மகாபாரதத்தின் கண்ணா
பாரதத்தின் கண்ணா
மாதவா மதுசூதனா அறிவை கொண்டா மாதவா மதுசூதனா.
மாயகாலையின் மாதவா மதுசூதனா,
தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம். தாயின்
தாயின் கருணை உள்ள தந்தையின் அன்பு
தந்தையின் அன்பு நெஞ்சம்,
தாயின் கருணை உள்ளம் தந்தையின் அன்பு நெஞ்சம்.
தாயின் கருணை உள்ளம், தந்தையின் அன்பு நெஞ்சம்,
கொண்டவன் நீயே கிருஷ்ணா அறிவை கொண்டா கொண்டவன் நீயே கிருஷ்ணா.
கொண்டவன் நீயே கிருஷ்ணா, கிருஷ்ணா, கொண்டவன் நீயே கண்ணா. நாராயணகரி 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 நாராயண.
நாராயண நாராயண நாராயண
பக்தர் போற்றும் பக்தாஜலனே நாராயணா ஹரி ஓம் நாராயணா.
சரி.
பாண்டுரங்கனே பரமதயாளா நாராயணா
பரமதயாளா
நாராயண நாராயண கோபாலா, நான் சொன்னா கேப்பாளா
நாராயண நாராயண.
ஆமா சரி சாமி.
சுவாமி? இதோ உன் சிஷ்யன் அவன் நம்ஸ்கரிக்கிறேன் சுவாமி,
ஆ ஏய் நமக்கு நமக்கு இல்லையா?
ஏய், அகடவகடம் பேசினால்
நமஸ்கரிக்கிறேன்
ஆ
சாமி சபித்து விடுவார் உன்னை.
சுவாமி. எனக்கு சாபம் கொடுக்குறா சுவாமி.
ஆ
வாஜார ஒரு பொட்ட நாய் ஆக்கியன்னு ஒரு கெடா நாய் ஆக்கியது சுவாமி.
ஐயோ அவன் இடுப்பு வச்சுடா பாவி. யார் பின்னாடி போய். ஆ என்னடா கிண்டலாடா பண்றீங்களா?
பொட்ட நாய் ஆகிறேன்னா
இல்ல இருசாமி, இருசாமி, இருசாமி.
இப்பதானே நாலு மணிக்கு தூக்கம்
அவனை ஊமையனா ஆக்கிடுங்க.
ஆ அப்படியே ஆக்கிடுறேன்.
ஊமையா போ, கடவுள் சாபம் கொடு.
ஊமையா கேட்டா அப்படியே போ சாமா.
பே பே கூப்பிடு.
இந்தா.
ஹலோ சிஷ்யா பரமானந்தா.
வா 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 வா.
ஏய், ஊமையா ஆகிட்டான்.
சிஷ்யா
வா வா. ஆ ஆ அபா தா
பரமானந்தா.
ஆ
என்னடா
ஆ அபா தா ம் தா.
ஆ ஆ டேய் என்னடா? டேய் எங்க ஊ பே ஏன்றா
பிரகாஷ், இது என்ன போடு.
என்னத்துக்கு வர?
ஓமினா ஆகிட்டா ஓமினா
ஏய் அப்படின்னா என்ன தெரியும் ஒரு கண்டவர்.
அவக்கா பாரு அவக்கிட்டவக்கா அவக்கா அவக்கா தவ தவற இங்க வா இங்க அவ தா இங்க அவ இந்தா இங்க
ஆ ஆ ஆமா, யார் அம்மா? ஏய் யார் அம்மால வாங்க? ஆ ஓ இங்க இருக்குது. ஆஹா ஆ ஆமா ஆ ஆ ஏய் ஏய் இவன் என்ன சொல்றான்? ஏய் ஊமையை கடைக்கு போனா.
அவடா வர வா.
ஆ எப்பா சரி தப்பா போறேன் மன்னிச்சுக்கா.
இது பேச்சு வரட்டும்.
பேச்சு வரட்டும்.
ஏன்னா அருகட்ட கம்யூனிட்டி
அப்பா
அப்ப வந்துச்சுடா.
அருகட்ட கம்யூனிட்டி எப்பவுமே
வாஜரா, உனக்கு எதனா தெரிஞ்ச அந்த சாமியார்கிட்ட சொல்லி என்னை ஊமின் ஆக்கிட்டாரு கொஞ்ச நேரத்தில்.
எப்பவுமே மாறணும்.
அதானே.
சாமியே, ஆமா,
மெமரி படிக்காங்க.
ஆ
ஆ வாஜர்
நீ என்ன சேவிங் பண்றியா, மொட்டை அடிக்கிறியா, நீ என்ன அம்ட்டனா நீ?
சரிங்க. இதுக்கு எதுக்கு எத்தனை வாத்தியாரா கத்திர அம்ட்ட கடைக்கு போய் விட்டியா?
தா
சரியா?
ஆ அது இது வாங்குற பாருங்க, அதை பாருங்க.
என்ன அப்படி இப்படி ஆ
அஞ்சு ஜீரோ ஒன்று இப்படி இப்படி கேட்டேன், என்னன்னு கேட்குறேன்.
அஞ்சு ஜீரோ ஒன்று
ஆ
ஏ ஆ ஆமாம்
தா ஒரு ஊமையை கடைக்கு போகிறான். ஒரு அம்மா ஐநூற்றி ஒன்று சோப்பு வாங்கி வந்து கொடுத்தாங்க.
ஆ
அந்த ஊமையை சொல்லுவானா, அஞ்சு ஜீரோ ஒன்று சோப்பு கொடு அப்படின்னு கேட்டான்.
ஆமாம் அஞ்சு ஜீரோ ஒன்று ஆ ஐநூற்றி ஒன்று சோப்பு கேட்குறான்.
ஐநூற்றி ஒன்று சோப்பு அதை வாங்கி நான் சொல்ல சொன்னான்.
ஆ வேற ஒன்றும் இல்லை. அதான்
கொஞ்ச நேரத்தில் சாமி ஊமி ஆகிட்ட சாமி என்ன இதுமாரிலாம் பண்ணி விடாத சாமி, ஏ பண்ணாத சாமி என்ன.
ஏய் என்ன பண்ணி கடை பண்ண பண்ண பண்ணி அப்படி சொல்லு.
ஆகட்டும்.
ஆ ஆகட்டும்.
சிஷ்யா
நான் நான் தான் சீசா குவார்டர்
ஆமா
ஏய், இப்பதான் ஊமை ஆகினாரு
மத்தலக்கார புல்லு
ஆ
அவர். அடுத்த வாட்டி கைதி ஆகிடுவாரு, போட்ட கைதியா.
வாணா சாமி கைதாக்கணும் வாத்தியார் இடுப்பு ஓடிச்சிருவோம் நான்.
ஆமா ஈத்து ஈத்து
சிஷ்யா
செவிலியான தூங்குற ஆளுங்க தக்காளி ஓட்ட பத்தி விடுறாங்க. ஆ ஆ
எப்படி என்றால் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் சிறியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நாடக பிள்ளைகளுக்கும் என் சிறந்த வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் சபை முன்பாக வந்தனே,
ஏ படையப்பா, ஆ விளக்க விளக்கமா சொல்லு சாமி.
என்னுடைய விளக்கம் வா சொல்லு தெரியுமா?
எனக்கு தெரியும் சாமி. தலையிலே சிம்மாடு கட்டை, நெத்திலே திருராம பட்டை, கைத்திலே உத்திராட்ச கொட்டை, கையிலே சிம்பிளா கட்டை, அடியில ரெண்டு பேர கொட்டை.
தலையில சிமாடு கட்டை பட்டை பட்டை கட்டை தாய் பாரு என்னடா பண்ணுவ?
நீ கம்முனு போடா கொட்டை. நீ சொல்லு சாமி.
நான் நாரதர் மாமுனிவர் வந்தேன். நான் நாரதர் மாமுனிவர் வந்தேன். நல்ல நாடிய கழகம் தேடிய செய்ய, நாடிய கழகம் தேடிய செய்ய நான் நாரதர் மாமுனிவர் வந்தேன். கருத்த பூலி மாந்தோலை காவி உடை, கருத்த பூலி மாந்தோலை காவி உடையோடுத்து
கலகமே செய்ய
கலகமே செய்யும் கருத்தினையாலும் கலகமே செய்யும் கருத்தினையாலும் கலகமே செய்யும் கருணையாலும் ஆனால் சிஷ்யா, எப்படி என்றால் இப்பொழுது நான் யார் என்று தெரிந்து கொண்டாயா?
ஐயா ஆ ஆ நாரதர் நாரதர் அது மட்டும்தான் தெரியும்.
சத்தியலோகத்தை ஆட்சி செய்து வரக்கூடிய சதுர்முகம் படைத்த பிரம்மதேவனுக்கும் கலைவாணி அம்மையாருக்கும் பிள்ளையாக விளங்கக்கூடிய என் பெயர் தான் நாரத மகாமுனிவர்.
ஆ ஆட்சி செய்து வரக்கூடிய ஆ ஆமாம். ஆ ஆ ஆ தெரிஞ்சுக்கிடுங்க.
அதுவும் தவிர இன்றைய தினத்திலே
ஆ ஆ
இன்றைய தினத்தில் சேதி இல்லையே.
இன்றைய தினத்திலே
ஆ எந்த காலகம் திருமாப்பு
பாட்டு பாடு.
பாட்டு பாட்டு அப்புறம் சொல்லு வசனமா.
கொண்டவர்
இன்றைய தினத்தில்
இன்றைய தினத்தில் கலகம் இல்லையே, கலகம் செய்ய
இல்லையே கலகம் செய்ய இல்லாது கொண்டவர்கள் இல்லையே. இன்றைய தினத்தில் சேதி இல்லையே. கலகம் செய்ய இம்மாப்பு கொண்டவர்கள் இல்லையே. உன்னுடன் கலகம் செய்ய ஒருவரும் இன்று இல்லை. பாடு.
மீண்டும் ஒரு கலகம் செய்ய ஒன்றும் ஒருவர் இல்லை.
ஒருவர் உன்னுடன் கலகம் செய்ய ஒருவர் இல்லை. தேடினே நான் ஓடி
ஆனால் சிஷ்யா, இன்றைய தினத்தில் கலகம் செய்ய வேற ஒன்றும் இல்லை.
ஐயா ஆ ஆ ஆ அப்படிதான்
யோசனை செய்யணும்.
யோசனை செய்வோம்.
அதான் நம்ம பூனைகள் பாரு சாமி.
நாய டிஸ்டில் பார்க்கணும்.
ஏய்
ஏய்
ஆ ஞானக்கண்ணு பாரு சாமி.
நம்ம நாண கண்ணால பார்ப்போம்,
ஆ
ஆ ஆ
எதுனா கிடைக்குதானே.
ஆ பாரு பாரு
ஓம் நமோ நாராயண.
ஓம் ரீம் ரீம் சோம்பு கச்ச கச்சா சுக்கு மிளகு ஜீரக கெட்ட கொஞ்சம் நமக்கு கெட்ட கொஞ்சம் நமக்கு தலையில பேணுக்குது, ஆத்துல மீனுக்குது, புத்துல பாம்புக்குது, கடலில் கோட்டை இருக்குது,
பாடுறா. ஆ பாடுறா. ஆ இது நமக்கு தெல்
வாகலாப்பட்டில் என்ன ஆகுது?
உனக்கு ஒரு கூச்சி ஆக்குது.
யார் எனக்கு நம்ம எது கண்டுபிடிச்சேன்?
ஏய், வாகலாப்பட்டில் உனக்கு ஒரு கூத்தி ஆகுதான் பாரு.
ஆ எனக்கு கலகம் எடுத்து என்ன சாமி கலகம்?
ஆஹா ஆ தாவி ஓடுது.
சிஷ்யா.